அட பாவி, ஆயிரம் முறை வேண்டாம் வேண்டாம் என்று உரைத்தேனே, என்னுடைய கற்பை சூறையாடி விட்டேடா. அண்ணா
தங்கச்சி
அண்ணா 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 அண்ணா, அந்த பாவி என் வாழ்க்கையே அழிச்சிட்டானா
அழாதம்மா தங்கச்சி, அந்த பாவி உன் வாயை கீழ்த்தானம்மா. வாயை கீழ்க்கிற வரைக்கும் நம்ம பண்ண.
அண்ணா. அந்த பாவி என் கற்பை சூறையாடி விட்டான் அண்ணா.
அம்மா, பெண்களுக்கு உயிராக மதிக்கக்கூடியதே கற்பாச்சம்மா.
அண்ணா,
அந்த பாவி உன் கற்பு அழிச்சுட்டானா.
ஆமண்ணா,
அழாத தங்கச்சி, கற்பு போனா என்னம்மா, எதனா சிவப்பு எடுத்து தடவி. அழாதம்மா, வா. அண்ணன் பாய்ச்சி குடிச்சிட்டு
என்னடா கேக்குறாங்க?
அம்மாளே, வாழ்க்கையில உன்ன மாதிரி எத்தனையோ பெண்கள் வாழ்க்கையை சூறாடி இருக்கிறோம். இனிமேலும் இங்கிருந்தா
போக முடியாது ஐயா.
ஏய், என்ன வேணும்?
திருமணம் செய்து கொள்ளுங்கள் ஐயா.
உன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா?
ஆமாங்க,
என்னுடைய இல்லற வாழ்க்கையிலே எத்தனையோ பெண்ணுடைய கற்பை சூறையாடிக்கின்றேன். அது நீ மட்டும் என்ன விதிவிலக்கா? உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது. அப்படியே உனக்கு திருமணம் வேண்டுமென்றால் இவனை கட்டிக்கிட்டு இவனை கட்டிக்கோ.
கட்டிக்கிறேங்க ஐயா.
அம்மாளடி நாயே.
ஏய், கட்டிக்கடா அவளை.
நான் அந்த கம்பெனில இழுச்ச வாயனாடா.
அப்படிதான் சொன்னாங்க நினைக்கிறேன்.
யார் அது?
நானே சொல்றேன், கட்டிக்கிறா அவளை.
என் கண்ணு முன்னாடியே உள்ள இவன் தள்ளி போவானா? எவன் குழந்தைக்கு எவன் பேரை இழுச்சல வைக்க?
ஏய், கட்டிக்கிறா அவளை. சுருட்ட சோறு போடும், சுருட்ட சோறு போடும்.
சுண்ணாம்பு போடும், சோறு போடுமா? சோறு போடுவேன்.
வீடு தேடி வந்தா யாருக்கு வேணா போடுவாங்க சாப்பாடு.
கூரை மேல சோறை போட்டா உனக்கு வரும்.
ஆயிரத்தி எட்டு காக்கான்னு சொல்லுவாங்க பழமொழி.
நீ காக்கா காக்கா வராத.
ஏய், நீங்க எங்கெல்லாம் போறீங்க? முழுகாதீங்கம்மா.
நம்ம எத்தனையோ தெரியல மிளகா அடிக்கிறோம்.
ஆய், எத்தனை உம்மால மாமாவை டச் பண்ணாத. உம்மால ஒரு தடவை டச் பண்ண
ஏய், இடத்தை விட்டு போக முடிய முடியாதா?
ஐயா முடியாது.
முடியாதா? பரணி முதலை பதைக்க மாட்டேன். ஒரு மனதள தெளிய கொள்ளுவேன்.
வேணாங்க.
ஒரு மனதள தெளிய.
வேற வேற வேற.
யார் அடிக்கிற?
திருமணமா செய்து கொள்ள உன்னாலே சாவச்சிருவேன், சாவச்சிருவேன்.
அவர் எல்லாரையும் சாப்பிடு.
டேய் புறா, டேய் என்னாச்சு பாருடா. டேய் டேய் ஒரே ஆள் அடிச்சவன.
என்னடா பண்ண? அங்கதான் உள்ள அடிச்சு எங்கேயும் அடிச்சா?
டேய் என்னாச்சு பாருடா. டேய்
அம்மா, ஐய் பாப்பா, பாப்பா,
டேய் என்னாச்சு பாருடா. டேய் ஐயோ டேய் டேய்
எப்படியா பையன் செத்துட்டு இருக்கிறான்டா. உம்மால கொலை கேஸு ஆளுங்க வந்துக்கிறாங்க சார். நான் கிடையாது சார், இவன் தான் சார். நான் ஒன்றும் பண்ணல சார்.
டேய் டேய்
அமுக்கல சார். உம்மால சட்டி அவுத்துட்டு லாட நட்ட போறாங்க சார்.
பயமா இருக்குடா எனக்கு.
நான் கலை தெய்வம் எப்படியா பசங்களை ஏறுறான். இந்த பார், ஆள் யாரும் பார்க்கல, ஆட்கள் நடமாட்டமே கிடையாது.
பார்க்கல கிடையாது.
என் பின்னாடியே ஓடியாந்து
ஓடு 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 ஓடு.
அம்மா, இருக்கிறதே தெரியாத இந்த அண்ணனை தவிக்க விட்டு எங்கம்மா சென்றிருக்கேன் அம்மா? உனக்கு என்னம்மா நடந்தது?
இவன் தான் சார்.
ஐயோ, என் தங்கச்சி காணவில்லையே, என் தங்கச்சி பார்க்க முடியவில்லையே.
சார் சார், இந்த பாடு கோல் தான் சார். அவன் தான் சார் அந்த முழு தோப்புல தள்ளி போனான் சார். நான் ஒன்றும் பண்ணல சார்.
தங்கச்சி,
இல்லை சார், என்னை இட்டு போய் கூட செக் பண்ணி பாருங்க சார்.
உனக்கு என்னம்மா நடந்தது? நீ எங்க பாருங்க? யாரது யாரது?
ஏய் பையன் ஏரியா
தங்கச்சி, தங்கச்சி, அம்மா, தங்கச்சி, என்னம்மா நடந்தது?
ஓ தேவடியா முன்ன சாவல.
இப்படி அலங்கோலமா காட்சியளிக்கின்றாயே.
பைத்தியம், எல்லாருமே பைத்தியம். நீ பைத்தியம், இவன் பைத்தியம், அவன் பைத்தியம்.
அப்படியே முன்ன பைத்தியம் ஆயிட்டுக்கிறாடா.
ஆண்டவா இறைவா, ஐயோ அம்மா, இருக்கங்க தெரியாத அண்ணனுக்கு தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்ற என் தங்கச்சி இப்படி பித்து பிடித்து போல் பேசுகின்றாளே, பைத்தியம் பிடித்து போல் பேசுகின்றாளே. என் தங்கச்சி என்ன நடந்தது தெரியலையே அம்மா, என் தங்கச்சிக்கு என்ன நடந்தது தெரியலையே அம்மா. தங்கச்சி, ஏழை மக வீட்டுக்குள்ள இளம் பிள்ளையா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் சின்னவளே, பால்வடியும் உன் முகத்தை பார்த்து விட கூடாதா?
ஏய்
கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு ஆரிராரோ. அம்மா, என் தங்கச்சிய பாருங்க அம்மா. தங்கச்சி, நீ எங்கம்மா இருக்க? உனக்கு என்னம்மா நடந்தது? தங்கச்சி, தங்கச்சி,
உங்களை கண்ணு தெரியாதவன் இவ்வளவு கரெக்டா கை வைக்கிறான்.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ண. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா. தங்கச்சி,
ஏய்
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
தங்கச்சி, அடவா,
தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஐயோ, என் தங்கச்சி பைத்தியம் பிடித்து போலாகி விட்டானே. அடவா, எனக்கு இப்படி ஒரு நிலை வர வேண்டுமா இறைவா? ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு நம்மை போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஆண்டவா,
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கும் என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு நம்மை போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடுனது ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா. அம்மா,
ஓடும் நதி ஒரு தரு சொந்தமில்லை அம்மா.
ஓடுனது ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து திறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
தங்கச்சி, அம்மா, நீ எங்கம்மா இருக்க? தங்கச்சி,
தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அம்மா, தங்கச்சி, தங்கச்சி, வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயா நம்ம பெத்து போட்டா. அம்மா,
வாலிபத்தில் கடனை தீர்க்க தாலி ஒரு அப்ப தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்தி போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது,
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு, நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் அது நம்பி பாரம்மா. ஆண்டவா, ஐயா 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 ஐயா
சாவ.
ஐயா ஐயா, யார் யா நீங்க? ஐயா ஐயா
நான் ஐட்டங்க
ஐயா
இவ்வளவு வருஷமா ஆள் கிடைக்காது சுத்திங்க. டேய், உனக்கோ இரு பார்வையும் தெரியவில்லை.
ஐயா, உண்மைத்தான் ஐயா.
இந்த பெண்ணை கெடுத்து பைத்தியமாக ஆக்கியதே நீதான்.
ஐயோ ஐயா
அவர் குட்டியை வரத்தப்பார் நவ தொலைச்சிருக்கிறார்.
ஐயா, நான் எந்த தவறும் செய்யவில்லை ஐயா.
ஏய் டேய், ஏன் சிரிக்கிற? எதுக்கு சிரிக்கிற? ஏய் பைத்தியம், சாக்லேட் எல்லாம் வாங்கி தரேன். உன்னை யார் கெடுத்தது?
இவன் தான் கெடுத்த.
ஐயோ அம்மா,
ஏன்டா சிரிக்கிற?
அம்மா, என் தங்கச்சி சுய நினைவில்லாமல் பேசுகின்றாளே, என்ன நடந்தது தெரியாமல் பேசுகின்றாளே, அவளுக்கு என்ன நடந்தது தெரியலையே அம்மா.
ஏய் பைத்தியம்,
ஐயா, நான் எந்த தவறும் செய்யவில்லை ஐயா.
டேய்,
நான் கூற வார்த்தையை கேளுங்கள் ஐயா, நான் கூற வார்த்தை.
இரு பார்வையும் தெரியாது.
நீதாண்டா அந்த
ஐயா, இரு கண்கள் இல்லாமல் இப்படி அனாதை நடு வீதிக்கு வந்து விட்டனே. நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா, நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா. ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் ஐயா, இளவரசன்.
என்ன, ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசனா?
உண்மைத்தான் ஐயா.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசன் இரு கண்களும் தெரியாமல் இந்த கானகத்தில இப்படி அனாதையாக வரக்கார்.
ஐயா, ஒரு நாட்டை ஆள வேண்டிய நான் இரு கண்களை இழந்து இப்படி அனாதை நடு வீதிக்கு பிச்சை எடுக்கிற நிலைக்கு வந்துவிட்டனே. காரணம் என்னவென்று கேட்கின்றீர்களா ஐயா? விதி என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது ஐயா.
அப்படி உங்கள் வாழ்க்கையில் நடந்தது என்ன?
ஐயா, என்னுடைய வாழ்க்கை வரலாறு கூறிக்கொண்டே செல்கிறேன் ஐயா. என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? சத்திய நீதி தவறாத ஆட்சி புரிந்த சத்தியபுரி நாடு ஐயா என்னுடைய நாடு.
என்ன, சத்தியம் தவறாத சத்தியபுரி நாடா?
உண்மைத்தான் ஐயா.
சத்தியபுரி நாட்டிலே நீங்கள் யார்?
ஐயா, சத்தியபுரி நாட்டிலே சத்திய சில மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று குழந்தைகள் பிறந்தோம் ஐயா. என்னுடைய அண்ணன் பேரோ முரளி, என்னுடைய பேரோ முத்து, என்ன ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை முத்தழகி ஐயா.
அடி பைத்தியம், நீ ஒரு நாட்டு இளவரசியா? உன்னுடைய பெயர் முத்தழகியா?
இல்ல, என் பேர் தான் சிம்ரன்.
செருப்பாலேயே அடிப்பேன்.
ஐயா, அப்படி சத்தியபுரி நாட்டிலே சத்திய சில மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் முத்தான மூணு குழந்தைகள் பிறந்து நாங்கள் மூவரும் இந்த சத்தியபுரி நாட்டிலே சீரும் சிறப்பு வாழ்ந்து கொண்டு வந்த அன்று ஒரு நாள்.